இது ஒரு விசேஷம் வர சொல்லியிருக்கு. இந்த ஜலகர சர்மா இருக்கா, அவர் பிரபு சர்மா ஒரு சிஷ்யர் பண்ணுறார். ஒருத்தர் திரவியமும் கொடுக்கல, எல்லாரும் என்னுடைய திரவியம்னு விஷயம் உங்களுக்கு ஒரே அவருது அப்படின்னா இந்த பலன் அவருக்கு மாத்திரம்தான் கிடையாது ஐயா. நான் மகாயாகம் பண்ணும்போது அதை சொன்னேன், இப்போ திருப்பி சொல்கிறேன். நான் 2007 பண்ணேன். என்ன ஜெகத் யஜ்ஞேன திருப்பியது, இந்த காயன வாச்சா பண்ணலைன்னா கர்மா நஷ்டங்கிறாப்புல என்ன என்ன ஜெகத் யஜ்ஞேன திருப்பியதுன்னு கீழே விடணும். 1 கோடி ரூபாய் அதுக்கு செலவு அப்படின்னா அவர் பணம் அவருக்கு 1 கோடி ரூபாய் அவரே செலவு பண்ணாருன்னா அவருக்கு ஒரு 10,000 ரூபாய்க்கு பலன்னா ஒரு 10,000 ரூபாய் பலன் தான் அவர் கொடுப்போம். அலாட் பண்ணுறது அம்பாள் தான். இந்த பலனை உங்கள் எல்லாருக்கும், நீங்கள் கலந்துக்கிறீங்களோ கலந்துக்கலையோ எல்லாரும் இந்த பலனை உங்களுக்கு ஜெகத் யஜ்ஞேன திருப்பியது, எல்லா புழு பூச்சி படைக்கப்பட்ட பொருள் அத்தனைக்கும் கொடுக்கப்படுகிறதா. அப்படி மகாயாகம்லாம் சம்பூர்ணமாக மகாயாகம் நிறைவு பெற்று உங்கள் எல்லாருக்கும் பரமக்ஷேமம் ஏற்பட பிரார்த்திச்சுட்டு நான் வந்து இந்த கோவிந்தவரை அனுஷம் எதேச்சா கும்போணூரில் நான் ரொம்ப நாளாச்சு வெளியே வந்து.